அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கும்பராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கும்பராசியில் அவிட்ட மூன்று நான்கு பாதங்கள், சதயம், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் சனி, ராகு, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன் புதன், சுகஸ்தானத்தில் குரு சந்திரன், ரணருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய், கலஸ்தரஸ்தானத்தில் கேது என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் காணக்கூடியதாகும். சுணக்க நிலையில் இருந்த காரியங்கள் அனைத்துமே வேகம் பெறக்கூடியதாக இருக்குது. மன சஞ்சலம் நீங்கும். யாரையும் நேருக்கு நேர் எதிர்க்காம அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மை. கெட்ட கனவுகள் தோன்றலாம். வயிறு தொடர்பான நோய்கள் ஏற்பட்டு நீங்கும். அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரம் மெத்தனமாக காணப்பட்டாலுமே பண வரவு உங்களுக்கு இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டு நீங்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால் கருத்து வேறுபாடு ஏற் ஏற்படக்கூடியதாக இருக்குது. எனவே கவனமாக இருப்பது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்குது. பிள்ளைகளால் திடீர் செலவுகள் உண்டாகலாம். பெண்களுக்கு யாரையுமே எதிர்த்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நல்லது. மாணவர்களுக்கு விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்பவர்கள் கவனமாக இருப்பதும் நல்லது. பாடங்களில் படிப்பதில் கூடுதல் கவனம் தேவை. ஆசிரியரிடத்தில் பேசும்போது நிதானமாக பேசுவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்குது. அனைவரையுமே தட்டி கொடுத்து வேலை வாங்கும் திறனை படைத்த கும்பராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் உங்களுடைய பொருளாதார நிலை மேம்படலாம். குடும்பத்தில் சுற்றுலா மற்றும் உறவினர்கள் உங்களுடைய வீடுகளுக்கு சென்று வரக்கூடியதாகவும், கணினி, விவசாய விளைபொருள், மருத்துவ உபகரண தயாரிப்பு தொழில்துறையிலும் நல்ல ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ஆராய்ச்சியாளர்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், ஆடை ஆபரண வியாபாரிகளுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். தனியார் துறை உத்தியோகர்கள் பணியிடத்தில் மதிப்பு பெறுவாங்க. ரியல் எஸ்டேட் துறையிலும் புதிய வாடிக்கையாளர்களை நீங்கள் பெற்று ஆதாயம் பெறுவீங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் உங்களுக்கு சுற்றுச்சூழல் மற்றும் எரிவாயு நிறுவனம், பால் பொருள் தயாரிப்பு நிறுவன பங்குகளில் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பள்ளி கல்லூரி மாணவர்கள் அரசு போட்டித் தேர்வுகளை எதிர்கொள்வதற்கான முன்னேற்பாடுகளை மேற்கொள்வாங்க. மன உளைச்சல், உடல் மனச்சோர்வு, சளி மற்றும் காய்ச்சல் ஏற்பட்டு விலகும். தினமும் மாலையில் வீடுகளில் நெய் தீபம் ஏற்றி வைப்பது அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு உங்களுக்கு உங்களால் முடிந்த பொருட்களை நீங்கள் தானமாக கொடுப்பது நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசியில் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கார். இந்த காலகட்டத்தில் நண்பர்கள் உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடியதாகும். விரோதமாக இருந்தவர்கள் நட்பு பாராட்டி நல்ல ஒரு காரியங்களை செய்வாங்க. பொருள் சேர்க்கை உண்டாகி மன நிம்மதி அடைவீங்க. பெரிய மனிதர்களுடைய சந்திப்பால் அனுகூலமான ஒரு பலன்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக சந்திர பகவான் வழிவகுத்து தரக்கூடியவராக இருப்பார். செவ்வாய் உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்காரு. வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாக இருக்கு. அந்நிய பெண்கள் விஷயத்துல நீங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குரு பகவான் நான்காம் இடத்துல இருக்காரு. விரோதிகள் சூழ்ச்சிகள் மயமாக மறைந்து போகும். பதவி உயர்வு உண்டாகலாம். சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருக்காரு. பிறர் தயவை நாட வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்காது. இல்லாதவர்களுக்கு உதவி செய்யும் சந்தர்ப்பம் அமையலாம். கடவுள் பக்தி அதிகரித்து ஆலய வழிபாடு செய்வீங்க. உறவினர்களால் நன்மை உண்டாகும். சனி பகவான் இரண்டாம் இடத்துல இருக்காரு. வாகனங்கள்ல செல்லும் போது பொறுமையும் நிதானமும் முக்கியம். ராகு இரண்டாம் இடத்துல அமைஞ்சிருக்காரு. பண தட்டுப்பாடு உங்களை தடுமாறு வைக்கக்கூடியதாக இருக்கு. வீண் அலைச்சலால் உங்களுக்கு கவலை உண்டாகக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. கேது பகவான் எட்டாம் இடத்துல இருக்காரு. எதிர்பாராத வகையில பூர்வீக சொத்து உங்களுடைய கைக்கு வரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, அவிட்டம் மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த விஷயங்கள் நல்லபடியாக ஒவ்வொன்றாக நடந்தோறும் என்பதில் உங்களுக்கு ஐயம் வேண்டாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் வரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தாராளமான தனவரவு இருக்குது. இனிய தகவல்கள் உங்களுக்கு இல்லம் தேடி வரும். சுற்றமும் நட்பும் சூழ சுபகாரிய பேச்சுக்கள் நடைபெறலாம். குழந்தைகளுடைய நடவடிக்கைகள் உங்களுக்கு சந்தோஷத்தை பெற்றுத்தரும். மன வாழ்க்கையில மகிழ்ச்சி நிலவக்கூடியதாக இருக்கு. மனதில் ஏற்பட்ட விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும். குறித்த நேரத்திற்குள் த தரமான உணவு உண்ணும் பாக்கியம் உங்களுக்கு பெறக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அரசு துறையில பணிபுரிபவர்களுக்கு நீங்கள் விரும்பிய இடத்திற்கு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு மனைவி மூலம் பூரண சயன யோகம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி உண்டாகலாம். நெருங்கிய நண்பர்களுடைய உதவியால கூட்டாளிகளுக்கிடையே ஏற்பட இருந்த குழப்பங்கள் சரியாக கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய வாக்கின் மூலம் நல்ல ஒரு வருமானம் பார்ப்பீங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு அதற்கான ஒரு முன்னேற்பாடுகள் நடக்கக்கூடியதாகும். பணிபுரியும் பெண்களுக்கு தங்களுடைய துறையில எதிர்பார்த்த பணி உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. போக்குவரத்து விதிகளை கடைபிடிக்காவிட்டால் அபதாரம் செலுத்த நேரிடலாம். நவீன காலத்திற்கு ஏற்றபடி புது புது பொருட்களை நீங்கள் அறிமுகப்படுத்தக்கூடியதாக இருக்கு. வியாபாரத்தில் அதிக ஒரு லாபம் பெறுவீங்க. அரசு பணிபுரிபவர்கள் அக்கறையுடன் பணிபுரிந்து அதிகாரிகளுடைய பாராட்டுதலை பெறுவாங்க. குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் தீரும். புதிய கடன்களை வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகக்கூடியதாக உங்களுக்கு எழக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. தீய குணங்கள் உள்ள நண்பர்களிடம் இருந்து விலகி இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். புதிய முதலீடுகளால் உங்களுடைய தொழிலில் ஏற்றம் காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அக்கம் பக்கத்தாரோட அனுசரித்து செல்வது நல்லது. தூக்கமின்மை ஏற்பட உங்கள் மனதில் தேவையில்லாத கற்பனைகள் வளர்த்து கொள்ள வேண்டாம். சுத்தமான உணவுகளை எடுத்துக்கொள்வதும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு நடக்கக்கூடியதாக இருக்குது. வெற்றிகரமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கொண்டு வரக்கூடியதாகவும் சிலர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அவர்களுடைய திறமைகளை பாராட்டி கவனமுடன் நீங்கள் செயல்படுத்துவதும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு ஞானம் மேலிடும். பல வழிகளில் பண வரவு உங்களுக்கு ஏற்படலாம். இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்க மங்கள காரியங்கள் ஈடேறும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பேரும் புகழும் கூடக்கூடியதாக இருக்குது. குடும்ப உறவினர்களின் ஒத்துழைப்பால் முன் குடும்ப முன்னேற்றம் சாத்தியப்படலாம். அரசு பணிபுரிவர்களுக்கு அனுகூலமான ஒரு வாரம். எதிர்பார்த்த பதிவு உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்கலாம். ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலைகள் உருவாகலாம். அரசு உதவிகள் உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய திறமை மிக்க செயல்களால் வெற்றிகளும் பாராட்டுதல்களும் குவியக்கூடியதாக இருக்குது. வாழ்க்கையில் மனைவி மூலம் உங்களுக்கு முன்னேற்றத்திற்கான நல்ல ஒரு ஆலோசனை கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் அற்புதமான சில மாற்றங்கள் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான நன்மைகளும் ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்குது. இவர்களுடைய பொதுவான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இவர்கள் ஒரு குடம் போன்ற அமைப்பில் உள்ளதே கும்பம் அப்படின்னே சொல்லலாம். குடத்தை திறந்து பார்த்தால்தான் உள்ளே என்ன இருக்கிறது என்பது தெரியும். இந்த ராசியில பிறந்தவர்களும் அப்படிதான். இவர்களுடைய மனதில் இருப்பதை பிறர் அறியாதபடி மறைத்து வைத்திருப்பாங்க. தொடர்ந்து பத்து நிமிடம் பேசிய பிறகுதான் உங்களுடைய மனதில் இருப்பதை பிறர் அறிய முடியும். உங்களிடம் பல திறமைகள் இருந்தாலுமே சரியாக முறையில் அதை வெளிப்படுத்த தெரியாதவர்களாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வருவதும், முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்கள் ஓம் சரவணபவம் எனும் மந்திரத்தை நீங்கள் மனதார உச்சரித்து வந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வெள்ளிக்கிழமை நாட்களில் மகாலட்சுமி தாயாரை மனதார வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்து நன்மைகளும் உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.